ஆன் the face சொல்லலாம். என்ன சார் படம் அது பண்ணியிருக்கீங்க, போங்க சார். எனக்கு வந்து நான் அவர் அசிங்க அசிங்கமாக திட்டுற அளவுக்கு அவர் எனக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. எனக்கு அவருக்குமான லவ் அப்படிதான். நான்லாம் வந்து என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, ஊர்பட்ட கடன் இருக்கு, அவ்வளோதான். ஒரு அறுபது கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகும்னா அப்போ அறுபது கோடி எங்கே போகிறது? gautham vasudev menon ஃபோட்டான் கத்தாசோ ஒன்றாகவோ கொண்டாடுவோமோ திண்டாடுவோமோ, கொஞ்சம் செல்ஃபிஷாக தான் தான் படம் தான் டைரக்ஷன் யோசிச்சு வந்திருந்தாருன்னா பல யங் டைரக்டர்ஸ்லாம் வந்து டேய் என்னடா மணிமாமா என்ன பண்ணி வச்சிருக்க, அந்த மாதிரி ஒரு மெகா ட்ரிப்ளெக்ஸ் சம்பவம் மேக்ஸில் அப்படியே ஒரு எக்ஸா போட்டுட்டு போகலாம். லைஃப்ல வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு அங்கே மிரண்டு போகாத ஆளே கிடையாது. உலகநாயகன்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸை பார்க்க பார்க்க
ஜிவிஎம் சார் இங்க விட்டு தலைவர் அங்க போயிட்டாரு.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசினேன்
டா டாமினிக்
பாரு. அது அதுக்கான ஒட்டின அந்த நோட்டீஸ், அந்த ட்ரெய்லரோட டிசைன்,
ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் இதுதான் தம்ப்நெயிலே. இப்போ ட்ரைலரோட தம்ப்நெயிலே இது மாதிரி தான் இருக்கு.
அவ்வளோதான். சி எனக்கு இப்போ நான்லாம் சினிமாவுக்கு வந்தது அந்த ஆள்னால தான்.
ஆ G V
gautham vasudev menon தான் என்னோட first hero.
okay okay
When it comes to directors, நான் வந்து gautham vasudev menon, வெங்கட் பிரபு, இவங்க படங்கள், ஹரி, ஒரு culmination of these guys, Mysskin, Shankar, இவங்களாம் தான் ஏன் என் ஜென்ரேஷன். நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து இவங்க படம் பார்த்து தான் மிரண்டு போய் காமுக படம் பண்ணுவோமா, ப்ரொடியூஸ் பண்ணுவோமா, அது பண்ணுவோமா, எதுவும் பண்ணுவோம்லாம் தெரியாது. ஆனால் இந்த தொழிலில் நம்ம இருக்கணுன்றதுக்கு ஜிவிஎம் தான் எனக்கு பிரதானம்.
okay okay okay
GVM தான் நம்ம அந்த பிரதானம். Of course Mani Ratnam later on I have to realise. Ulaganayagan எப்போவுமே லிஸ்ட்டில் இருப்பார், தலைவரும் இருப்பார்.
ah but connectivity
பட் நமக்கு டேரக்டராக ஒரு டேரக்டோரியல் இன்ஸ்டிங்க்ட், ஒரு ஸ்டோரி டெல்லிங்னா வந்து நமக்கு மொதல் ஹீரோ வந்து gautham vasudev menon தான்.
okay
எனக்கு வந்து நான் அவர் அசிங்க அசிங்கமாக திட்டுற அளவுக்கு அவர் எனக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. எனக்கு அவருக்குமான லவ் அப்படி தான். நான்லாம் வந்து என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் எவ்வளோ கடன் இருக்குன்னு லிஸ்ட்டு போட்டு சொல்லுங்கள், நாங்கள் க்ரௌட் ஃபண்டிங் கூட பண்ணிக்கிறோம்.
எனக்கு
நான் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த மட்டும் டாப் ஃபார்மில் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, இன்னொரு அஜித் படம் பண்ணியிருப்பார், ரெண்டு விஜய் படம் பண்ணியிருப்பார், ஒரு ரஜினி படம் பண்ணியிருப்பார்.
ஃபார்ம் தான் இருக்காரு.
I don't know, I would not. And is one of those guys where you can just tell it on his face. Is the is the most genuine gutsy guy when it comes to taking criticism.
Okay okay
பிடிக்கலையே பிடிக்கல, okay cool chill, it's ஓகேடா, yeah on the face சொல்லலாம்.
on the face.
என்ன சார் படம் அது மயிறு மாதிரி பண்ணியிருக்கீங்க, போங்க சார். நம்ம அவருக்கு தெரியும். நீ நம்ப மாட்ட, நான் வந்து ரெண்டு பேரும் மகேந்திரா தாரில் போயிட்டுருக்கோம், அவரோட காரில். சார் எனக்கு ஒன்று கிரிஞ்சாக ஒன்று தோணுது அப்படின்னா, என்னடா சிறகுகள் நீளுதே பாட்டு பாடுறேன் சார், நீங்கள் கார் மட்டும் ஓட்டுங்க. I have a video I have a video sitting next சிறகுகள் நீளுது பறவைகள் போலவே அப்படின்னு நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன்.
Okay
அவர் வந்து விண்வெளி தாண்டி துள்ளி துள்ளி போகிறேன்னு ஜீப் ஓட்டிகிட்டு இருக்காரு.
okay okay
so அவருக்கு தெரியும் நமக்கு அவர் அவரை எவ்வளோ பிடிக்கும்னு தெரியும். நீ யோசிச்சு பாரு, இப்போ ஒரு பாலா படம், ஒரு பிதாமகன் நந்தா பார்க்கும்போது உனக்கு ஒன்று ஏற்படுது. ஒரு வெங்கட் பிரபு படம் கேஷுவலாக ஜாலியாக ஃப்ரீ அவுட் ஆகிற சரோஜா ஜெனரேட், சங்கர் படம் அப்படி, ஒரு மிஷ்கின் படம் என்னடா அது அப்படின்றவங்க, ஏஆர் முருகதாஸ் இல்லை. ஆனால் gautham vasudev menon தான் நீ பார்க்கும் போது அவனுக்கு உள்ள ஒன்று பூக்கும்.
ஃபீல் அப்படி.
அப்படியே பார்த்துட்டு he's a phenomenal film maker and I am so happy that he's getting to work with Mammukka.
What happened to Dhruva நட்சத்திரமா கேட்டிங்களா? என்னதான் என்ன
கேட்கறதுக்குலாம் இல்லை, அதில் நிறைய அந்த படத்து மேலே ஊர்பட்ட கடன் இருக்குது, அவ்வளோதான். ஒரு அறுபது கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த படம் ரிலீஸ் ஆகும்னா அப்போ அது அறுபது கோடி எங்கே போகிறது? அவர் gautham vasudev menon ஃபோட்டான் கத்தாசோ ஒன்றாகவோ கொண்டாடுவோமோ திண்டாடுவோமோ இது எதையுமே ஆரம்பிக்காமல் ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளினோட கப்பி க்ரௌட் அது கூட சேர்த்துக்காம கொஞ்சம் செல்ஃபிஷாக தான் தான் படம் தான் டைரக்ஷன் யோசிச்சு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு எழுபது கோடி எண்பது கோடி சம்பளம் வாங்குற ஒரு டைரக்டராக இருந்திருப்பார்.
இருந்திருந்தா ஓகே
அந்தந்த இண்டஸ்ட்ரியில் போய் பெரிய பெரிய படங்கள் கொடுத்துருப்பார்.
ஓகே
அவர் பண்ண தப்பு அதை அவர் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கார், அவ்வளோதான். ஆனால் any day is one of the greatest film makers the country has ever had. Undeniable. எவனுமே கொண்டு வர முடியாத ஒரு ஃப்ளேர், ஒரு ஃப்ளம்பாயன்ஸ், ஒரு ஸ்டைல், ஒரு சொஃபஸ்டிகேஷன் இன் ஸ்டோரி டெல்லிங். பார்த்தா அந்த ஆள் தான், அந்த ஆள் தான். த வே he ப்ரெசன்ஸில் அந்த வாய்ஸ் ஒரு ஆக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுற விதம் is amazing man. Too good.
ஓ, நல்ல Explanation ஆக்சுவலாக.
ஆமாம், because இன்னைக்கு ஆமாம் ஆமாம் ஏன்னா லோகேஷ்டே தனிப்பட்ட முறையில் என் நண்பன்றதுனால அவன் பேச விட்றானான்னு தெரியல.
லைன் is always லைனுங்கிற மாதிரி.
மச்சான் எனக்கு வேட்டையாடு விளையாடு ஒரு ஜெனுவனான ஃபேன் பாய் மச்சான், அந்த ஆள் வேறு லெவல்ரா. மேபி சினிமாவில் சினிமாவுக்கு வர வரைக்கும் மேபி சில ஹீரோக்களை பிடிச்சிருந்துருக்கலாம். நான் வந்ததுக்கப்புறம் உனக்கு உலகநாயகன் தான் பிரதானமாக இருப்பார். ஏன்னா அவர் பண்ண ஒர்க்கை நம்ம பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். யாராக இருந்தாலும் நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுவோமாடான்னா அதை ஏற்கனவே ஒரு பண்ணி முடிச்சு அது ரொம்ப பழசுப்பா, நான் வேறு ஏஐயில் இருக்கேன்.
அடுத்த அப்டேட்டுக்கு போயிடும்.
ஸோ அதனால் Gautham Menon deserves all the love and affection from us. But அந்த deterioration and form I think he'll come back.
Super, நல்ல எக்ஸ்பிளனேஷன். ஓகே, இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நிறைய இருக்குது, நிறைய ஃபிலிம்ஸ் வந்து இருக்குது. ஆப்வியஸாக அந்த வருஷம் ஆரம்பித்த உடனே இந்த வருஷம் அப்பா தமிழ் சினிமாவுக்கு அப்படி இருக்க போகுதுன்னு பார்த்து எல்லா ஸ்டார்ஸ்க்கும் இவ்வளோ படங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. What is your expectation? இது
எனக்கு போன வருஷம் கூட I think it was okay. போன வருஷம் தானே கேப்டன் மில்லர்லாம் வந்துச்சு.
ஸ்டார்டிங்கே அதான் ஆரம்பிச்சு, பொங்கலே தான் ஆரம்பிச்சு.
ஆ ஸோ போன வருஷம் வந்து ஒரு இயர் ஆஃப் ஜான்ரா. அதுக்கு முந்தின வருஷம் I think year of debutants, Por Thozhil and all of that you know.
ah போர் தொழில். ஆமாம் ஆமாம்,
Last year was year of genre. Kanguva ஒரு ஜான்ரா, தங்கலான் ஒரு ஜான்ரா, கேப்டன் மில்லர் ஒரு ஜான்ரா, எல்லாமே வேறு வேறு ஜானர் படங்கள்.
வேற. ஓகே ஓகே,
பெரிய star doing genre films. Meiyazhagan, see Karthi சாரை பற்றி நம்ம அப்புறம் அது ஒரு separate chapter. We are at நம்ம ஆக்சுவலாக தமிழில் ஒரு பெரிய க்ரைம் பண்ணுறோம். தமிழ் ஃபிலிம் ஜேர்னலிசமில் நம்ம பண்ணுற மிகப்பெரிய க்ரைம் என்ன சொல்லு, we don't talk enough about Karthi for the work he does.
என்ன மாதிரி? Okay,
அதனால் நான் பேசவே மாட்டோம்.
it deserves. Yeah yeah
consistency issues எல்லாருக்கும் இருக்குது. But what that man individually is capable of.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்களா அந்த ஜான்ரா அந்த வெரைட்டிஸ் அப்படிங்கிறது அது சூர்யாக்கு அடுத்து என்னை பொறுத்த வரைக்கும் தான் எனக்கு எனக்கு personal.
இல்லை, சூர்யா சாருக்கு கூட இப்போ பெருசாக டிப் இன் ஃபார்ம் இருக்குது.
Yeah
கார்த்தி சார் ரொம்ப கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு. So coming back to this year, I think
twenty yeah twenty
யா, கூலி இருக்குது, மிகப்பெரிய massive blockbuster loading. We gonna have Vidaamuyarchi, Good Bad Ugly, we gonna have Thalapathy sixty nine. Dhanush கிட்டேருந்து டைரக்டோரியலாக ரெண்டு படம் பார்க்க போகிறோம்.
என்னைக்கு அண்ட் இட்லி கடை.
நீக்கு இட்லி கடை ரெண்டுமே இருக்கும். அதை தாண்டி வேறு ஏதாவது ஒன்று அவர் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே பண்ணி ரிலீஸ் ஆனாலும் பண்ணலாம்.
அது குபேரா இருக்குன்னு நினைக்கிறேன். I think ஆக்ட்ரா ஆக்ட்ரா as an actor.
But அதை நான் ஸ்ட்ரீட் தமிழாக கன்சிடர் பண்ணல, அது தெலுங்கு தானே, அது நமக்கு செட் ஆகாது.
Okay.
நல்ல படம் தான். பட் அண்ட் யார் சிவகார்த்திகேயன் வந்து கோல்டன் ஃபார்மில் இருக்கார் ப்ராப்பர்.
கார்த்தி, நீங்க சொல்ற கார்த்திகை ரெண்டு படங்கள்.
கார்த்தி சாரோட சி நான் Thangalaan will be the year you know film of the இயர்னு சொல்லி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல சொன்னேன். I I I still stick to that. It could have been much it could have been much much better.
Okay, still okay,
But இந்த வருஷம் வந்து நம்ம ரொம்ப என்ஜாய் பண்ண போகிற ஒரு வித்தியாசமான படம் வந்து வாவாத்தியார். ஏன்னா நல்ல படைப்பாளிகள் பாதுகாப்பு பாதுகாக்கப்படணும், புரியுதா? அவங்கள வந்து நீ இந்த ரெகுலராக விவேக் சார் விஐபியில் சாரிப்பா ரெகுலராக என்னது பால்கனி ஆடியன்ஸ் என்னமோ ரெகுலர் ஆடியன்ஸ் மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு அப்படி பண்ணக்கூடாது.
regular audience. ஆமாம்,
இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பாதுகாக்கப்பட வேண்டிய ஆட்கள். So Vaa Vaathiyaar from Nalan will be a very special film.
எனக்கு இப்போ நீங்க சொன்னீங்களே இதே பண்ண சி வி குமார் சார்ட்ட பேசும்போது அவர் சொன்னார், ஏன் சார் தெகிடி ரமேஷ் எங்கே சார் போனாருன்னு கேட்டேன். அவர் இதே மேட்டரை சொன்னார். அவர் அப் அப்பயே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் என்கிட்ட சொன்னார். அப்போ பட்ஜெட்டுக்கே அது நாற்பது ஐம்பது கோடினா யோசிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். யா ப்ளீஸ் ப்ளீஸ்.
Thegidi Ramesh பற்றி நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் நானும்.
ஏ கார்த்திக்
இந்த இந்த ஆண்டு வந்து ஒரு ரிடம்ஷன் ஆர்க். போன வருஷம் எவன்லாம் ஆப்பு வாங்கினாலும் அவன்லாம் திரும்ப, ஏன்னா வேட்டையன் வந்து நல்ல படமாக இருந்தாலும் அது ஒரு ரஜினி முத்திரைன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு ஜெயிலரில் கிடச்ச ஒரு அந்த ஒரு அது.
பேங்க்
So Coolie will do that. Jailer டூவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்கல்ல, ஸோ அது ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்க்கு வெயிட்டிங்.
சாட்டிஸ்ஃபைட்
ஆமாம், வெரி இம்பார்ட்டன்ட் இயர். எங்க அதெல்லாம் தாண்டி நான் இன்னும் முக்கியமான மேட்ரு ஒன்று சொல்ல தான் வரேன்.
வீரதீர
முக்கியமான விஷயம் சொல்லவே இல்லை. I think Thug Life will put young directors to shame. பல யங் டிரெக்டர்ஸ்லாம் வந்து டேய் என்னடா மணிமாமா என்ன பண்ணி வச்சிருக்க அந்த மாதிரி ஒரு மெகா ட்ரிப்ளெக்ஸ், அந்த ஒரு என்ன சொல்கிறது சம்பவம் மேக்ஸில் அப்படியே ஒரு எக்ஸா போட்டுட்டு போகலாம் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு செட் பீஸ் படம் மாதிரி இருக்கும். ஒரு you know so it be fun to watch.
இந்த வார்த்தை இந்த வார்த்தை பழசு தான், பட் இருந்தாலும் அந்த பெஞ்ச் மார்க் அப்படிங்கிறது சொல்லாமா?
S T R S T R ah commercially speaking Mani Ratnam சாருக்கு commercially speaking I think this will be his biggest film.
Okay,
Ponniyin செல்வனை நீ கலெக்ஷனாக கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா அது படமாகவே அது வேறு.
மல்டி ஸ்டார்
பட் இது தக் லைஃப் வந்து film makers like Lokesh lot of இந்த நல்ல நல்ல ஆக்ஷன் படங்கள் எடுக்கக்கூடியவங்கலாம் பார்ப்பான். மணி சார் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? வீரதீர சூரன் வந்து அதான் அகைன் தங்கலான்ல வந்து பேர் கிடச்சிச்சு, நம்பர்ஸ் வரல. இங்கே ரெண்டுமே கிடைக்கும். அந்த அருணை நான் வந்து நான் வீரதீர சூரன் எப்படி பார்க்குறேன்னா, லோகேஷ் வந்து டோட்டலாக வந்து ஒரு ட்ரெண்டு மாற்றினார். படமே ஒரு பல்சேட்டிங்காக, ஹை ஆக்டேனா, ஆக்ஷனாக, அந்த ஸ்டோரி வேர்ல்டு பில்டிங் அந்த zone. Veeratheera Sooran is a is a is a film அந்த அந்த you know அந்த lines of Virumaandi, heavy content, very detail driven, but still an act spectacle.
Rooted
ஸ்பெக்டக்கிளாக இருக்கும் அந்த படம்.
ரூட்டட்
ஆமாம் ஆமாம் ரூட் அது மதுரைக்கு போயாச்சு, அதுக்கு மேலே உனக்கு என்ன ரூட்டு, ஆரம்பத்துக்கே போயிட்டியே. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேனீஸ்வர், ஜிவி பிரகாஷ், ஜிவி பிரகாஷ்லாம் இப்போ டாப் ஃபார்மில் இருக்காரு. எனக்கு ஒரு பெரிய ரிலீஃப், இந்த வருஷத்துக்கான ரிலீஃப் என்னென்னா, நடிகராக ஜிவி பிரகாஷோட ஃபார்ம்லாம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். கிங்ஸ்டன் மூலமாக I think he will prove.
amazing teaser series, செம்மையா இருக்கு
பயங்கரமாக செலவு பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. So I think that film will stand as a testimony to what is capable of as a performer, as an actor.
as an actor.
So really looking forward to that. Sivakarthikeyan golden ரன்ல இருக்காரு. அது எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுமா தெரியாது. பட் ஏஆர் முருகதாசுமே அகைன் சி ரிடம்ஷன் ஆர்க்கு தான் எல்லா பக்கமும்.
புரியுது புரியுது புரியுது.
அவர் வந்து தர்பாரில் விட்டதை இங்கே பிடிச்சே ஆகணும். ஸோ அது அடிச்சு துவம்சம் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். அண்டு நிறைய சின்ன படங்கள் இருக்குது.
இருக்குல்ல, நிறைய சர்ப்ரைசிங் லைனப்ஸ் இருக்கும்.
உதாரணத்துக்கு ஆமாம், அதெல்லாம் நிறைய அந்த மாதிரி நிறைய சின்ன படங்கள் இருக்கும்.
மேபி லாஸ்ட் இயர் லப்பர் பந்தெல்லாம் வந்த மாதிரி மேபி இந்த வருஷம் ஏதாவது ஒரு
ஹரிஷ் கல்யாணுக்கு டீசல் வரும், வேறு ஏதாவது இருக்கா பார்க்கணும். விஷ்ணு விஷால் வந்து ஆரியன் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
அது ரொம்ப நாள் பெண்டிங்ல இருக்கு.
இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணி மும்முரமாக முடிக்க போகிறாங்க.
இது மோ மோகன் தாஸ் ஒன்று இருக்கு ஆக்சுவலா.
ஆமாம், அது இப்போதைக்கு அப்டேட் தெரில. But this film is Aryan is a very special film.
Okay okay.
அது பயங்கரமாக இருக்கும்.
ராம் கூட பண்றது
டாப் ஹீரோஸில் ஜெயம் ரவியோட ஜீனி என்னன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். அது அப்படி வந்தால் தான் தெரியும். பட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அட்டம்ப்ட்டுன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
பட் ப்ராமிசிங் லைனப்ஸ் பண்ணிருக்கேன்.
ஆமாம், எல்லாருக்குமே எல்லாருக்குமே எல்லாருக்குமே.
ஓகே ஓகே நான் ஃபைனல் இந்த இன்டர்வியூவில் நான் ஃபைனலாக கேட்கணும்னு நினச்சது நீங்கள் கேட்டீங்க. பட் எனக்கும் அது பே யார்கிட்ட யார்கிட்டயா பேசினா சூப்பராக இருக்குன்னு தோணுச்சு ரெண்டு பர்சன் பற்றி. Karthi sir obviously and S T R obviously. Please நான் ரெண்டு பேர் தான் சொல்லிட்டேன், என்ன சொல்லணுமோ சொல்கிறேன்.
கார்த்தி சார் வந்து ஆக்சுவலாக ஒரு டேரக்டர் மெட்டீரியலு. காலப்போக்கில் கொஞ்சம் அழகாக பிறந்ததுனால ஹீரோ ஆகிட்டார். அவருக்கு அதுக்கான ஆளுமை இருக்குது. கைதி டூ இந்த வருஷம் ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப பெரிய ஒரு பொருட்செலவு மட்டும் இல்லாமல் அது ஒரு விஷனாகவே. And for directors no to work with somebody like Karthi, அது வந்து ஒரு அப்படி தூக்கி போட்டாங்கன்னா அப்படியே வான வேடிக்கை மாதிரி வேற வேற வரும். நீ திரி மட்டும்தான் பா அவரும் கழுத்து வலிக்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவர் உனக்கு ஒன்று கொடுத்துட்டே இருப்பார். சர்தார் டூவுமே வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்கு, சூப்பராக வந்துட்டு இருக்கு. Heavy writing and Mithran.
same like Sardar, அது ரைட்டிங் மாதிரி அதே பேட்டர்ன்.
ஆமாம்மா, அது ஒரு ப்ராப்பர் சீக்குவலா இல்லை ப்ரீக்குவலாலாம் நமக்கு தெரியாது. பட் அதே ஸ்டோரி வேர்ல்டு தான். ஸோ அது we have to wait and watch. Karthi சாருக்கு இந்த ரெண்டு படங்களுமே முக்கியமான படங்கள். அதை தாண்டி வரிசையாக லைனப் வச்சிருக்காரு. ஏதோ இந்த தெலுங்குல ஒரு டைரக்டரோட ஒரு படம் பண்ணுறதா.
பண்ணுறது தமிழ் அவரோட ஒரு படம், அந்த பீரியட்.
ஆமாம்மா, அது ட்ரீம் வாரியரோட ஒரு படம். அது வந்து ஒரு கடல் சார்ந்த ஒரு ராமேஸ்வரம் பேக்ட்ராப்பில் ஒரு படம் பண்ணுறாங்க. அதுவும் பயங்கரமான, அது it can become a two part film also.
Okay okay.
அது பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு lineup, lot of big actors, சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு அந்த படமும்.
Finally அம்மாலே
That's wait. ஒரு ரெட்ரோவுக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ரெட்ரோவும் ரொம்ப எஸ்டி எஸ்டி வந்து இப்போ டான் பிக்சர்ஸில் ஒரு படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறார் ஏப்ரலில்.
அம்மாலே ஃபைனலி யா
டைரக்டர் யாருன்னு சொல்ல முடியாது. ஸோ அது ஸ்டார்ட் பண்ணுறாரு. தக் லைஃப்பில் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு அங்கே மிரண்டு போகாத ஆளே கிடையாது.
ஓகே
உலகநாயகன்லாம் வந்து பெர்ஃபார்மன்ஸை பார்க்க பார்க்க நீங்கள் தம்பிக்கு ஆக்ஷன் கொடுங்க, தம்பிக்கு இன்ட்ரோ வைங்க, தம்பிக்கு கொடுங்க, எல்லாம் தம்பிக்கு கொடுங்க அப்படின்னு அந்த லெவலில் பயங்கரமாக மணி சாருக்கு வந்து one of his favourite actors ஆகிட்டார் சிம்பு.
மாறிட்டார்.
ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி.
அது வந்து நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அண்ட் ஆல்சோ த்ருவுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு படமாக பைசன் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
Bison Bison Bison
Dhruv வரணும். அது கவின்க்கு வந்து அடுத்து மாஸ்க்கு ரெண்டு மூணு படங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கு.
I think Kudumbasthan, Mareesan also expected.
மணிகண்டனுக்கும் குடும்பஸ்தன் and இருக்குது. நிறைய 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 Update இருக்குது. பா பாரத் வந்து ரொம்ப ஒரு யங் வைப்ரண்ட் ஹீரோவாக வருவாருன்னு நினைக்கிறேன்.
Ah
மிஸ்டர் பாரத்தை தொடர்ந்து அவரை வச்சு நிறைய தயாரிப்பு நிறுவனங்கள் அடுத்தடுத்து படங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
I think Mareesan Maamannan காம்போவும் I think அது வடிவேல் சார், ஃபகத் ஃபாசில்.
ஆமாம் ஆமாம், இந்த அதே கம்போ திரும்ப வருதா?
எஸ், இல்லை, ஃபகத் ஃபாசில் அண்ட் வடிவேல் அந்த காம்போ சொல்றேன்.
ஆ, அது மாரீசன் சொல்கிறியா?
மாரீசன் மாரீசன் யா யா
அது சூப்பர் குட்ல பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் பிளானிங் போயிட்டு இருக்கு. இருக்கு அடுத்தடுத்து இருக்குது. எஸ்கேக்கு தான் அந்த சிபி ப்ராஜெக்ட் எப்போ ஆரம்பிக்கும்னு தெரியல. பட் புறநானூறு ரொம்ப பெரிய, அஃப்கோர்ஸ் அது working title. S K twenty five will be a huge film for Sivakarthikeyan. சிவகார்த்திகேயனோட top form வந்து தொடர்ந்து தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். சூரிக்கு திரும்ப வெயிட் பண்ணி பார்ப்போம்.
Maamannan
ஆமாம், இதெல்லாம் தாண்டி நீ ஒரு முக்கியமான ஆளை பற்றி பேசவே இல்லை. அப்போ அது எவ்வளோ பெரிய தப்பு. எங்கள் அண்ணன் மாண்புமிகு மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கடந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம் கொடுத்து, அடுத்து அவருக்கு அந்த ஏஸ்னு ஏதோ ஒரு படம் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் தமிழில் கொஞ்சம் டைம் இப்போவே எழுதி வச்சுக்கோ.
Pandiraj sir.
அகெயின் ரிடம்ஷன் ஆர்க் ஈட்டியில் விட்டதை பாண்டியராஜ் வேற மாதிரி பிடிப்பார். நித்யா மேனன் விஜய் சேதுபதி வேற மாதிரி ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு.
Okay okay
செம படமாக இருக்கும். அந்த எஸ்டி வேறு அஸ்வத்தோட ஒரு படம் வேறு இருக்குல்ல இயர் ரெண்டில்.
announce பண்ணிருக்காங்க.
ஸோ கட்டம் கட்டி அடிப்பார்.
சேம் வைப்
Let's wait and watch.
யாரா?
சின்ன படங்கள் நிறைய இருக்குது. சின்ன படங்கள்லாம் பட்ஜெட்டாக சுருக்கிற முடியாது. எனக்கு ஜமா டைரக்டர் திரும்ப எப்போ படம் பண்ணுவார்னு ஒரு ஆர்வம் இருக்குது.
எனக்கு அது இப்போ லப் லப்பர் பந்து தமிழ் எப்போ அகைன் அடுத்த படம் அனௌன்ஸ் பண்ண போறேன்.
அது தனுஷோட பண்ணுறாரு.
அது அதெல்லாம் கொஞ்சம் கியூரியாசிட்டியா இருக்கு. இதுக்கு முன்னாடி பண்ண அவங்களே எப்போ அடுத்த படம்?
அடுத்து தனுஷ் விக்னேஷ் ராஜா ஒன்று ஆரம்பிக்கிறாங்க.
ஆ Okay okay okay
For Vels ninety six two ஆரம்பிக்கிறாங்க.
போர்த்தோல் டைரக்டர் இல்லையா?
நைன்டி சிக்ஸ் டூ ஆரம்பிக்கிறாங்க.
எஸ், கேட்க கேட்க நல்லா இருக்கு.
இருக்குது, நிறைய இருக்குது.
கூடிய சீக்கிரம்.
நல்ல பயங்கரமான லைனப் தான். Really looking forward.
Okay, இப்போ இது ஆக்டர்ஸ்னு கேட்கல, நான் ஜென்ரலாக கேட்குறேன். இப்போ இப்போ மலையாளம் ஃபிலிம்ஸ் அப்படின்னாலே இப்போ இந்த ஃபீல்டு எடுத்துட்டாலே ஒரு நாலஞ்சு வருஷமா ஆஹா சூப்பர் ஃபீல்டு அப்படின்ட்டு இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த மார்க்கோ படம் வந்து எனக்கு பிடிச்சிருந்து. நீ பார்த்துறீங்களான்னு தெரியல, பார்க்கல.
இல்லை பார்க்கலாம்
ஓகே, பட் இருந்தாலும் வைலன்ஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் இந்தியன் சினிமாவில் பார்க்காத அளவுக்கு வைலன்ஸ்.
அந்தளவுக்கு இருந்துச்சு.
சீரியஸ்லி சீரியஸ்லி ஒரு ப்ரெக்னென்ட் உமன் வாயில அப்படியே கத்தி வச்சுலாம் குத்துவாங்க. That's they shown that அந்த மாதிரிலாம் இருந்தது. அது வந்து சீன் வைஸாக பார்க்கும்போது அந்த வில்லனிசமோட கோர் தெரியும். அப்படி பார்த்துருந்த இது வந்து டக்குன்னு உண்மை உண்மை கொண்டு வந்து ஒன்று மாத்துறாரு அப்படிங்கும்போது இது கேட்கும்போது இன்னும் பார்க்கல நீங்கள், மேபி பார்த்ததுக்கப்புறம் மேபி ஏதாவது தோணலாம்.
இல்லை, அது பார்க்குறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன ஸ்டைலில் ஒன்று பண்ணுறாங்க. சி, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் எப்போ வரும்?
இல்லை அந்த சேஞ்சுக்கு நான் கேட்குறேன். மலை மலையாளம் இண்டஸ்ட்ரியோட அந்த சேஞ்ச் ஏதாவது
சேஞ்செலாம் இல்லை. மலையாளம் சினிமா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் பிரேமம்க்கு அப்புறம் தான் நம்ம மலையாள படம் பார்த்துட்டு இருக்கோம்னு.
கரண்ட் இல்லை
கெசினோவில் ரொம்ப வருஷமாக மலையாள படங்கள் இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே படங்கள் போயிட்டு தான் இருக்குது. சிபிஐ என்ன டைரியின் குறிப்பாக அந்த படம்லாம் வந்து பயங்கர ஃபேமஸ் சென்னையிலேயே.
டைரி ஆ மம்முட்டி யா
மலையாளம் சினிமா வந்து அவங்க ஒரு வினோத சித்தர் குரூப்பு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் அவங்க ஒரு அவங்க they are the first of the I think they've cracked the craft. அவங்களுக்கு வந்து சினிமாவுக்கு தேவைப்படுற டிசிப்ளின் இருக்குது, சினிமாவுக்கு தேவைப்படுற புரிதல் இருக்குது, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. நான் ஒரு பன்னெண்டு மணி நேரம் call sheet, minimal crew, interesting கதைக்களங்கள். I think the state is structured in a way.
ஒரே ஷெட்யூல்
வேறு வயநாடு ஒரு கதை சொல்லுது, மலபார் கோஸ்ட் ஒரு கதை சொல்லுது, அப்படியே ட்ரிவாண்ட்ரம் ஒரு கதை சொல்லுது.
வடமை
அவங்க சும்மா ஒரு இப்போ ரைஃபிள் கிளப் எடுத்துக்கிட்டோன்னா அது வயநாடு மே பெங்களூர் பார்டர், பாதி கேரக்டர்ஸ் கன்னடா பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அது செக் அவங்க சூஸ் பண்ணுற இப்போ ஐடென்டிட்டின்னு ஒரு படம் வந்துருக்கு, டொவினோ தாமஸ். அது ஏதோ ஒரு ஒரு என்னது ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரு, ஒரு ப்ரொசீஜரல் ஃபில்ம்னு பார்த்தா கட்சி ஆக்ட் போயிட்டு அது எங்கேயோ ஹைஜாக் படமாக மாறிடுச்சு.
ஹைஜாக்கா
ஸ்கை மார்ஷல் அப்படின்னு இவர் வந்துட்டு இருக்காரு உள்ள. ஆனால் அதுக்கு அவங்க அவ்வளோ மெனக்கடல் டீட்டெயிலிங் பண்ணுறாங்க. ஒருத்தன் நிஜமாவே ஸ்கெட்ச் பண்ணா எப்படி ஸ்கெட்ச் பண்ணுவான், அதில் என்னென்னலாம் இருக்குது ரீசர்ச்சு. வினய் வந்து one of the finest performances in his life. Rifle கிளப்பும் பயங்கரமாக பிடிச்சது எனக்கு. அந்த பே ஆஃப்லாம் கடைசியில் உள்ளே வந்து நிற்பான் அனுராக் காஷ்யப், மொத்த கேங்கும் துப்பாக்கியோட நின்றுட்டு இருப்பாங்க, குடும்பமே சுட்டு தள்ளுது எல்லாரையும்.
பயங்கரம் பயங்கரமா.
இப்போ ஏதோ ஒரு ஆசிஃப் அலி படம் ஒன்று வந்திருக்கு, பயங்கரமாக இருக்குன்றாங்க.
ரேகா சித்திரம்
ஸோ அவங்க என்னென்னா மாதத்துக்கு ரெண்டுலேருந்து நாலு நல்ல படங்கள் இல்லை, சூப்பர் படங்கள் கொடுத்துட்ருக்காங்க.
சூப்பர் சூக்ஷ்ம தர்ஷினி
அதனால் ஏதாவது சூக்ஷ்ம தர்ஷினி பார்த்தேன், ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படியே ஸ்டில் வாட்டர் மாதிரி இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் அப்படியே டேக் ஆஃப் ஆகி எங்கேயோ போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்து நம்ம அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நினச்சோம், பேசில் ஜோசப் நர்சரி ஆகும் பார்த்தா பேசில் அவருக்கு ஒரு கிழங்கெடுத்த வில்லனாக காட்டுறாங்க, கடைசியில் அவனுக்கு ஒரு சின்ன கிரே ஷேடு. ஆனால் ஒரு ஹானர் கில்லிங் எவனா ஒருத்தன் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுவானா?
நான் மிரண்டேன் சீரியஸா.
ஸோ அவங்களுக்கு இருக்கிற டிசிப்ளின், புரிதல் என்ன. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெரிய ஒரு U S P for their industries, they're all inter டிசிப்ளினரியாக தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு ஒரு டைரக்டர் இன்னொரு படத்தில் போய் ஸ்க்ரீன் ரைட்டராக வேலை பார்க்குறான், ஒரு ஆக்டர் இன்னொரு படத்தில் போய் ப்ரொடியூசராக வேலை பார்க்குறான், ஒரு கேமராமேன் இன்னொரு படத்தில் போய் ப்ரொடியூஸ் பண்ணுறான், ஒரு எடிட்டரே இன்னொரு படத்துக்கு டேரக்டராக இருக்கான். அவங்க எல்லாருமே கிராஃப்டை கற்றுக்குறாங்க. ப்ளஸ் நீ பார்த்தனா இன்றைக்குமே வந்து கேரளாவில் இன்டர்நெட் பெனிட்ரேஷன் வேறு லெவல். அந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லாம் நோண்டி தள்ளிடுவானுங்க. அவங்களுக்கு எல்லா vloggers they do better content than us. அவங்களோட சாதா இன்ஸ்டாகிராம் பேஜஸ்லேயே edit, transitions, packaging, presentation skill எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. See, you have to go back to the roots. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இருக்குல்ல. நீங்கள் வந்து கேரளாவில் யூத் ஃபெஸ்டிவல்லாம் போய் பார்த்துருக்கேன்னு தெரியாது, நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன்.
கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
கேரளா யூத் ஃபெஸ்டிவல் போய் பார்த்தோன்னா ஒரு பையன் குச்சிப்புடி ஆடிட்டு இருப்பான். என்னன்னா அவன் டாக்டர் படிச்சுட்டு இருக்கான்னு, அஞ்சு மார்க் அவனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி அவனுக்கு மார்க் இருக்குது. இப்போ நம்ம இங்கே நம்ம ஊரில் சினிமா பாட்டு நுணுக்கிற மாதிரி அவங்க ஊரில் சும்மா பஸ்ஸில் போனோன்னா ஒரு கர்நாடிக் சாங்கை சும்மா ஜாலியாக பாடிட்டு இருப்பானுங்க.
ஓகே ஓகே ஓகே. கர்நாடிகா
கர்நாடிக் சாங் ஒரு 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 பெரிய கிருத்தியவோ ஒரு கீர்த்தனையவோ தில்லானாவையோ சும்மா பாடிட்டு இருப்பானுங்க. ஆனால் அவங்களுக்கு they're more culturally you know rich and spiritually inclined. ஒரு ஒரு ஊருக்கு ஒரு கதை இருக்குது. ஃபுட்டு அவ்வளோ ரிச்சான ஃபுட்டு, ஆட்களே அவ்வளோ வளம். கட்டஞ்சாய் குடிச்சு குடிச்சு தொப்பே கிடையாது அவங்களுக்கு. அவங்க சுவாசிக்கிற காற்று, அந்த தண்ணி, அந்த மழை, அது எல்லாமே மேஜிக்.
காத்து காத்து
அது ஒரு வண்டர்லேண்ட். அது இது எல்லாமே leads to what they are today. And and அந்த பெஸ்ட் பார்ட் is, இந்த கேரவனில் போய் உட்காந்துருக்கேன், இங்கே இப்படி ஷூட்டுக்கு லேட்டாக வரேன், அப்படி ஒரு பரபரப்பு. நான் வந்து இப்போ எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணுறதை பெருமையாக சொல்கிற இண்டஸ்ட்ரி. எங்கே வந்தோமா, அச்சமா, காலி பண்ணோமா, போனோமான்னு ஒரு ஆவேசம். ப்ளஸ் மலையாளம் ஃபிலிம்ஸ் சென்னையில் ஓப்பன் அப் ஆயிருச்சு பயங்கரமாக, ஆந்திராவில் ஓப்பன் ஆகுது, கர்நாடகா பெங்களூரில் ஓப்பன் ஆகுது.
ரேகா சித்திரம் வந்து இப்போ நீங்கள் சொன்ன ஆசைப்படி பண்ண நேற்று ஹவுஸ்ஃபுல் நைட்டு.
ஆப்வியஸ்லி இங்கே ஒரு பெரிய க்ரௌட் இருக்கு. நீ மூணுக்கு போனால் கூட அங்கே மலையாளி வந்து டீ கடை போட்டிருக்கான்னு சொல்லுவேன். அந்த மாதிரி நீங்கள் ஜோக்காக சொல்லலாம், but on very serious note அவங்களோட அந்த கல்ஃப் சர்க்கியூட்லாம் பெருசாக இருக்குது. So it's great, they're they're doing great films.
Okay, thank you thank you so much.
நன்றி.